உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்னாரு, அது நடந்துக்கு இருக்குது. அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன உடனே நாமளும் கூட அதற்கு ஈக்குவலா நாமளும் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தோம். சோ அந்த கருத்தும் கூட தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள அது ஒரு சர்ச்சையாக, ஒரு சலசலப்புகளாக தற்பொழுது உண்டாயிருக்கின்றது. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, சாதாரண சாமானிய மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்திடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாதுங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தியை பார்த்தேன். உள்ளபடியே இந்த செய்தியை யாரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாற்றி இருக்க வேண்டும் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கடைக்கோடி தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆண்டாண்டு காலமாக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற தொண்டர்கள், இவங்க தான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றி இருக்க வேண்டும். ஏன்னா இது திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த குறிப்பிட்ட சாதாரண சாமானிய மனிதருடைய உரிமை சார்ந்த ஒரு பிரச்சனை. ஆனா இந்த உரிமை சார்ந்த பிரச்சனைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் யாரும் கண்டு கொள்ளவில்லை. உள்ளபடியே அவங்க தான் பெரிய விவாத பொருளாக மாற்றி இருக்க வேண்டும். சரி, அந்த மேட்ரு என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நியூஸ் கார்டு, அந்த நியூஸ் கார்டை பார்த்தோன்னே உள்ளபடியே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு யாரு துரைமுருகன் அவர்கள், துரைமுருகன் அவர்களுடைய பையனுக்கு தற்பொழுது என்ன பண்ணிருக்காங்கன்னா மாவட்ட செயலாளர் பொறுப்பை தூக்கி வழங்கி இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துல தகுதி வாய்ந்த சாதாரண சாமானிய மனிதர்கள் யாரும் இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம இவர் துரைமுருகன் அவருடைய பையனுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் வந்து துரைமுருகன் அவருடைய பையன் என்ற ஒரே காரணத்திற்காக வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல வந்த செய்தி. வேலூர் மாவட்டத்தை ஒரு 2 மாவட்டமா பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்னு வேலூர் வடக்கு, இன்னொன்னு வேலூர் தெற்கு. வேலூர் வடக்கு மாவட்டத்துக்கு தான் தற்பொழுது கதிர் ஆனந்த், அதாவது துரைமுருகன் அவருடைய பையனை கதிர் ஆனந்த் அவர்களை என்ன பண்ணிருக்கிறாங்க, மாவட்ட செயலரா பொறுப்பு வழங்கியிருக்கிறார்கள். இந்த கதிர் ஆனந்த் அவர்கள் யாரு தெரியுமா? அவர் ஆல்ரெடி ஒரு எம்பி. ஆல்ரெடி துரைமுருகன் அவருடைய பையன் என்ற ஒரே காரணத்துக்காக எம்பி பதவியையும் வழங்கியிருக்கின்றார்கள். தற்பொழுது துரைமுருகன் அவருடைய பையன் என்ற காரணத்துக்காக மறுபடியும் அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பும் கூட வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த இடத்துல இந்த செய்தியை மிகப்பெரிய ஒரு டிபேட்டா மாற்றி இருக்க வேண்டிய நபர்கள் யாரு? ஆண்டாண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? சாதாரண சாமானிய மனிதர்கள். அவங்க தான் மிகப்பெரிய டிபேட்டுகளாக மாற்றி இருக்க வேண்டும். ஆனா யாரும் மாற்றல. சரி, நான் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதலே ஒன்று சொன்னேன். 6 மாதத்திற்கு முன்பாகவே ஆதவ் அர்ஜுன் சொன்ன ஒரு விடயம் தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது சொன்னேன் தெரியுமா? அது என்ன தெரியுமா?
6 மாதத்திற்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை பதிவு பண்ணாரு. குறிப்பா அம்பேத்கர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். சோ அந்த நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது மன்னராட்சிக்கு நாங்கள் முடிவுரை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை பதிவு பண்றாரு. மன்னராட்சி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. சோ மன்னராட்சி அப்படின்னா அவர் எதை மென்ஷன் பண்ண வராரு அப்படின்னா, கலைஞர் அவர்கள், கலைஞர் அவர்களுக்கு பின்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு பின்பாக தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருக்கும் பின்பாக அடுத்து வாரிசுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. சோ அதைத்தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மன்னராட்சி என்று அவர் விமர்சனம் பண்ணார். சோ அந்த நடைமுறை தான் தற்பொழுது அரசியல் களத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. துரைமுருகன் அவருடைய பையனுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி 6 மாதத்திற்கு முன்பாக ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்ன உடனே நாமளும் கூட கூடுதலாக இன்னொரு தரவுகளை பதிவு செய்திருந்தோம். அதுவும் கூட தான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களே, இந்த இடத்துல நீங்க என்ன நுட்பமா நோட் பண்ணணும் அப்படின்னா, இந்த மன்னராட்சி என்று ஆதவ் அர்ஜுன் சொன்னார் இல்லையா, இது முதலமைச்சர் பதவிகள்ல மட்டும் மன்னராட்சி என்பது எனக்கு உடன்பாடு கிடையாது. முதலமைச்சர் பதவிகள்ல மட்டும்தான் மன்னராட்சி அப்படின்றத நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலுமே மன்னராட்சி நடைமுறை இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் பகிரங்கமே பதிவு பண்றேன். ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒரு எம்பி தொகுதி இருக்கு அப்படின்னா அந்த எம்பி தொகுதியில அவருக்கு பின்பாக அவருடைய பையன், அப்படிதானே துரைமுருகனுடைய பையனுக்கு வந்து எம்பி பதவி வழங்கினாங்க. அடுத்து எம்எல்ஏ தொகுதி, எம்எல்ஏ தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா எம்எல்ஏ தொகுதியில வந்து ஒருத்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு பின்பாக அவருடைய பையன். அந்த மாதிரிதான் ஐ பெரியசாமி அவருடைய பையன் தற்பொழுது எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்கின்றார். எம்எல்ஏ தொகுதி எம்பி தொகுதி மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வார்டுக்குள்ளேயுமே வந்து இங்க வாரிசு அரசியல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வார்டுகளுக்குள்ளயுமே இங்க வந்து மன்னராட்சி நடைமுறை இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, முதலமைச்சர் கேட்டகரியை மையப்படுத்தி இது மன்னராட்சி அப்படின்றத மென்ஷன் பண்ணாரு. நம்ம அந்த கேட்டகரிக்குள்ள போக விரும்பல. ஏன்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மூலமாக அந்த கட்சியுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு பதவி. நம்ம அதை விட்டுருவோம். நம்ம அந்த மன்னராட்சி சிஸ்டத்தை நம்ம விட்டுருவோம், அது நமக்கு தேவை கிடையாது. ஆனா இங்க ஒவ்வொரு எம்பி தொகுதி, எம்எல்ஏ தொகுதி, வார்டு மெம்பரு, இந்த மாதிரி அனைத்து தொகுதிக்குள்ளையுமே வந்து மன்னராட்சி சிஸ்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால என்ன ஒரு டிராபேக் அப்படின்னா, சாதாரண சாமானிய மனிதர்கள் வர முடியலைங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல தலித்துகளாக இருந்து கொண்டிருக்கின்ற சாதாரண சாமானிய மனிதர்கள் ஆண்டாண்டு காலமா என் தாத்தா வந்து திமுக ஓட்டு போட்டாரு, என் பாட்டை ஓட்டு போட்டாரு, நான் ஓட்டு போடுவேன் என்று சொல்லிக் கொள்கின்ற தலித் சமுதாயத்துக்குள்ள இருந்து கொண்டிருக்கின்ற சாதாரண சாமானிய மனிதர்கள் இந்த மன்னராட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த சிஸ்டத்தை உடைச்சு அவன் எம்பி தொகுதியில வர முடியல, எம்எல்ஏ தொகுதியில வர முடியல, வார்டு கவுன்சிலராக வர முடியல. இது ஃபேக்ட். இது நடந்து இருக்குது, இது நடந்து இருக்குது.
எங்க ஒரு அறுதியிட்டு கூற முடியுமா? நாங்க வந்து பொது தொகுதியில நாங்க தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை நிக்க வச்சு நாங்க வெற்றி பெற வச்சோம் அப்படின்னு சொல்லி அறுதியிட்டு இங்க கூற முடியுமா? இதான் சொன்னேன், 6 மாதத்துக்கு முன்பாக ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், மன்னராட்சி என்று மென்ஷன் பண்ண அந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் பதவியில மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற எம்எல்ஏ தொகுதி, எம்பி தொகுதி, வார்டு மெம்பர் தொகுதி போன்ற அனைத்து தொகுதியிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர் நம்ம துரைமுருகன் அவருடைய பையனுக்கு என்ன பண்ணிருக்காங்க, வேலூர்ல வடக்கு தொகுதியை ஒதுக்கி என்ன பண்றாங்க, நீ அதுல மாவட்ட செயலாளர் இருந்துட்டு போப்பா அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கின்றார்கள். இது யாருக்கு பேரிடி தெரியுமா? இது யாருக்கு பேரிடி தெரியுமா? ஆண்டாண்டு காலமா வந்து அந்த கட்சிக்காக உழைச்சிருப்பான், கொடியை பிடிச்சி கோஷம் போட்டு உழைச்சிருப்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு பேர் இடிங்க, பேர் இடிது. கேட்டா சமூக வலைத்தளங்கள்ல இவங்க என்ன எழுதுவாங்க தெரியுமா? தற்பொழுது அப்படிதான் எழுதி இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நாம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குங்க. அப்பவே கலைஞர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அஜெண்டாலாம் கொண்டு வந்துட்டாருங்க. மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுக்குறோம் அப்படின்னா துணை மாவட்ட செயலர் வந்து ஒரு தலித்தாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கலைஞர் அப்பவே கொண்டு வந்துட்டாரு. ஏன் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட செயலர் பொறுப்பை கொடுத்துட்டு துணை மாவட்ட செயலர் மற்ற சமுதாயத்துக்கு கொடுங்க பார்ப்போம். இங்கதாங்க உங்களுடைய சமூக நீதி வந்து கேள்வியை வந்து எழுப்புது. இங்கதான் கேள்வி எழுப்புது. இடஒதுக்கீடின் அடிப்படையில 20% உங்களுடைய மாவட்ட 20% இடஒதுக்கீடு அடிப்படையில தலித்துகளுக்கு 20% இடஒதுக்கீடு அடிப்படையில நீங்க மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய 16 மாவட்ட செயலர் போஸ்டிங் வந்து தலித்துகளுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி இருக்கிறாங்களா? கிடையாதுல்ல. இன்னைக்கு ஈவினிங் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற இந்த தலித்துகள் சூடு சோரணம் தான் வெளியே வந்துருங்க. உங்களுக்கு ஆகச்சிறந்த கட்சிகள் எந்த கட்சியோ அதில் சேர்ந்துக்கங்க. விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ உங்களுக்காக யார் களம் மாறுறாங்களோ அதுல சேர்ந்துக்கங்க. ஆண்டாண்டு காலத்துக்கு நீங்க எப்படிங்க திமுக குடி பிடிச்சி கோஷம் போட்டு இருக்க போறீங்க? நீங்க பாருங்க, போஸ்டிங் கூட என்ன பண்ணிருக்காங்க, மாவட்ட செயலர் போஸ்டிங் என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கு கதிரானந்த் அவர்களுக்கு வந்து தூக்கி கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கும் அவர் ஆல்ரெடி ஒரு எம்பி வேற, இப்ப மாவட்ட செயலாளர் வேற தூக்கி கொடுத்துருக்காங்க. ஏன் இங்க இருக்கிற தலித்துகள் கண்களுக்கு தெரியவில்லையா? இந்த கேள்வி எழும்புதுல இதைத்தான் வந்து எழுதியிருந்தேன் நான். அப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்ன அந்த மன்னாட்சி சிஸ்டம் என்பது எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு அந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூடி முடிவெடுக்க வேண்டிய ஒரு விடயம் அந்த விடயம். அதனால அந்த கட்சியினுடைய செக்டாருக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா இந்த மன்னராட்சி என்று சொல்லப்படுகிற சிஸ்டம் வந்து இங்க இருக்கிற முதலமைச்சர் கேட்டகரியில மட்டும் கிடையாது, ஒவ்வொரு எம்பி, எம்எல்ஏ, வார்டு மெம்பர் இந்த மாதிரி அனைத்துலையுமே வந்து இந்த மன்னராட்சி சிஸ்டம் இருக்குங்க. ஒண்ணும் கிடையாது. ஒரு தொகுதிகளை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய ஒரு இடைநிலை சாதியை சார்ந்தவங்க அதிகமா இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த சாதியை மையப்படுத்தி நீங்க என்ன பண்றீங்க, மாவட்ட செயலர் போஸ்டிங் கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை வச்சுக்கோங்க. அப்ப ஆண்டாண்டு காலத்துக்குமே அவங்கதான் மாசேவா வந்து அந்த ஊருக்குள்ள இருப்பாங்க. அப்ப நீங்க வந்து சமூக நீதியை கடைபிடிக்கின்ற ஒரு கட்சியாக இருந்தீங்க அப்படின்னா அதிகமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதிக்குள்ள ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தனுக்கு மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுக்கின்ற பொழுதுதான் அந்த இடத்துல சமூக நீதி வந்து மலருங்க.
சமூக நீதி மலரும். தலித்தருடைய பிரச்சனையை அந்த மாவட்டத்துல பேச முடியும், தலைமையிட கொண்டு போய் சேர்க்க முடியும், முதலமைச்சரோட கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்ப பெரும்பான்மையாக வசிக்கின்ற இடையின சாதியை சார்ந்த நபர்கள் இருக்கின்ற அந்த தொகுதிக்குள்ள நீங்க வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தருக்கு நீ ஒரு மாசே பொறுப்பு கொடுக்கிற பொழுதுதான் அந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், செவி கொடுத்து கேட்கப்படும். இந்த ஒரு கிரைட்டீரியாவே நீங்க உடைக்க மாட்டீங்க, இந்த சிஸ்டத்தை நீங்க உடைக்க மாட்டீங்க. அப்ப எப்படி சமூக நீதி ஆட்சி சொல்லிக்கிறீங்க நீங்க? அதனுடைய வெளிப்பாடா தான் இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறீங்க, கதிரானந்த் அவர்களுக்கு நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, மாவட்ட செயலர் பொறுப்பு வந்து கொடுத்துக்கிறீங்க. நான் வீடியோடைய ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு விழுந்த பேரிடி. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன மாதிரி இயங்குது தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அளவுக்கு நீங்க கழுவி ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். இதான் ஃபேக்ட். இன்னைக்கு திமுக இருக்கிற ஃபேக்ட் அதுதான். வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து தமிழக வெற்றி கழகத்துல பயணித்த ஒரு நபர். அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு கேஸ், இந்த பாலியல் வன்கொடுமை கேஸ் நடந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வைஷ்ணவியுடைய தலைமையில அவங்க போராட்டம் பண்ணாங்க. தாவேக்கால வந்து போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வைஷ்ணவி என்று சொல்லப்படுகின்ற நபர் எந்த கட்சியில இருக்கிறாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறாங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துல வைஷ்ணவி அவர்கள் இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அளவுக்கு கழுவி ஊத்துனாங்கன்றது நமக்கு தெரியும். ஆனா வைஷ்ணவி தூக்கி நீங்க வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஆனா முதலமைச்சர் அவர்களையே வந்து சாரி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எளிதாக அக்சஸ் பண்ணி பேசுறாங்க, பேச முடிகின்றது. வைஷ்ணவி அவர்களால பேச முடிகின்றது. இது எப்படி சாத்தியம்? அப்ப ஆண்டாண்டு காலத்துக்கு வந்து கருத்தியல் ரீதியாக முகநூல்ல களமாடி கொண்டிருக்கின்ற, சமூக வலைத்தளங்களை களமாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சாதாரண சாமானிய பெண்களுக்கு அந்த ஒரு அக்சஸ் கிடைக்கல, அந்த அக்சஸ் கிடைக்கல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் யாரெல்லாம் திட்டுறாங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு சேர்த்து வச்சுக்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க ராஜீவ்காந்தி பேசியிருக்காரு. ராஜீவ்காந்தி எந்த கட்சியை சார்ந்தவர்? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர். நாம் தமிழ் இருந்த பொழுது எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கழுவி ஊத்துனாரா? ஆனா அவருக்கு இன்னைக்கு போஸ்டிங் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை கொடுத்துருக்கிறீங்க. மைத்ரேயன்னு ஒரு RSS காரு, ஆனா மைத்ரேயனை கூப்பிட்டு உங்க கட்சியில சேர்த்துக்கிறீங்க நீங்க. அன்வராஜா வந்து அதிமுக காரு, அதிமுக வந்து உள்ள சேர்த்துக்கிறீங்க. கமலஹாசன் வந்து ஒரு திராவிடத்துக்கு மாற்றாதான் நான் வாரேன், டார்ச் லைட்டை கொண்டு ஓங்கி அப்படியே டிவி எல்லாம் எரிஞ்சாப்புல. ஆனா அவரை இன்னைக்கு என்ன பண்றீங்க, ஒரு எம்பி பதவியை கொடுத்து உள்ளதையும் வச்சுக்கிட்டீங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் யாரெல்லாம் திட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தாங்க இன்னைக்கு முக்கியத்துவம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் சொல்றேன், சாதாரண சாமானிய மனிதர்கள் இதை உணர வேண்டும், உணர வேண்டும். ஆண்டாண்டு காலத்துக்கும் கொடி பிடிச்சி கோஷம் போட்டு இருக்காதீங்க. உங்களுக்கான ஆப்டான கட்சி எது? உங்களுடைய பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா களத்தில் வந்து நிற்கின்ற கட்சி எது? அது விடுதலை சிறுத்தை கட்சியா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், இதர பின்ன மக்களுடைய ஜனநாயக இயக்கங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி கட்சியை பார்த்து பயணிங்கப்பா. என்னாலே ஏத்துக்கிற முடியல. துரைமுருகன் பதவி கொடுத்து, துரைமுருகனுடைய பையனுக்கு பதவி கொடுத்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனா உடன்பிறப்புகள் எப்படி ஏற்றுக்கொள்கின்றீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை பதிவு செய்து கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.